இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறோம். ஒரு பத்து நாள் லாங் லீவில் போயிட்டோம், அதனால் தொடர்ந்து வீடியோ போட முடில. இனிமேல் தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் அந்த முருங்கைக்கீரையை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு ரெண்டு நாள் வந்து நிழல்லையும் காய வைக்கலாம், வெயில்லையும் காய வச்சு கொஞ்சம் நல்லா காஞ்சி ட்ரையாக இருக்கணும். இதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். முருங்கைக்கீரை ரெண்டு நாளாக நல்லா வீட்டுக்குள்ளேயே ஒரு நிழல்ல காய வச்சதுனால நல்லா அப்படியே பொடியாகிட்டு பாருங்க, பொற பொறன்னு. உங்களுக்கு வெயில் இருந்ததுன்னா வெயில்லையும் காய வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வெயிலில் வைக்கக்கூடாது. நல்லா பொற பொறன்னு நல்லா காஞ்சிட்டு இந்த பொடியை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு நல்லா கொஞ்சம் செவர வறுத்துக்கலாம். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, இதுவும் நல்லா வறுபடட்டும். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கீரையோட அளவு கொஞ்சம் தான் இருக்குது, நான் அதுக்கு தகுந்த காரம் தான் போடுறேன். இதுக்கு வந்துட்டு ஏற்கனவே மிளகு போட்டிருக்கோம், அதனால் ஒரு நாலு மிளகாய் போட்டிருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள், இதையும் போட்டு நல்லா வறுத்து அந்த சூட்லேயே எள் நல்லா பொரிஞ்சு வருது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதே வாணலில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் பொரிஞ்சோடனே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இதையும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டு அதே ஆஃப் பண்ணிவிட்டு அதே வாணலில் வச்சோம்னா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் ஆகிடும். கீரையை லேசாக வறுக்கணும். வேறு வாணல் வச்சுருக்கிறேன். கீரை இப்போ வாணலில் போட்டிருக்கேன். இதையும் லேசாக வறுத்துக்கலாம்.
நல்லா வெந்துட்டு.
முருங்கைக்கீரையும் நல்லா கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் ஆகிட்டு அதை இறக்கிட்டு வறுத்தோம்னா அதோட எல்லாத்தையும் கொட்டி ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு சுவையான டேஸ்ட்டான முருங்கைக்கீரை பொடி ரெடி. இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். சுட சுட சாதம் போட்டு நெய் ஊற்றி பொடி போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொடி இந்த பொடி பிடிக்காதவங்களுக்கு கூட நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ அந்த சாப்பிடும்போது அந்த குழம்பு மேலே லேசாக தூவி விட்டு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு தெரியாது, அவங்க சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.